வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. Ukraine இல் நடக்கும் போர் மூன்றாவது குளிர்காலத்தை காணவுள்ள நிலையில் நெருங்கி வரும் குளிர்காலத்தில் போர் இன்னமும் கடினமானதாக இருக்கும் என்று கூறியது. Ukraine இல் உள்ள மின்சாரம் போன்ற பொதுமக்கள் கட்டமைப்புகள் மீதான ரஷ்ய தாக்குதல்களுக்கு மத்தியில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கடந்த இரு குளிர்காலங்கள் போலல்லாது இந்த குளிர்காலத்தில் Ukraine உம் Russia வுக்குள் மின்சாரம் போன்ற பொதுமக்கள் கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான தூரவீச்சு கொண்ட ஆளற்ற விமானங்கள் இப்போது Ukraine இடம் உள்ளன. உக்ரைனிய பிரதமர் டெனிஸ் ஷ்மிஹால் Russia வுடனான தற்போதைய போர் மற்றும் உக்ரைனிய எரிசக்தி தளங்களில் மாஸ்கோ நடத்திய சமீபகால தாக்குதல் குறித்து விவாதிக்க ஒரு செய்தியாளர் மாநாட்டை நடத்தினார். ஆற்றல் அமைப்புகள் மற்றும் கட்டமைப்புகள் மீதான தாக்குதல் இந்த ஆண்டு எங்களின் மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாகும் என்று ஷ்மிஹால் கூறினார். இரண்டரை குளிர்காலத்தை நாங்கள் வெற்றிகரமாக கடந்துவிட்டோம். நாங்கள் மூன்றாவது குளிர்காலத்திலும் வெற்றி பெறுவோம். இந்த வரவிருக்கும் குளிர்காலத்தில் வெப்பமூட்டும் பருவம் மிகவும் கடினமாக இருக்கும். ஆனால் அது சமாளிக்க முடியாதது அல்ல. போதிய உபகரணங்கள் இல்லாமலேயே இரண்டரை குளிர்காலத்தை நாங்கள் வெற்றிகரமாக கடந்திருக்கிறோம். இந்த ஆண்டு அதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம் என்றார். Ukraine ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவுடன் தாக்குதல்களின் பாதிப்பை குறைக்கும் முயற்சிகளில் அதன் மின் உற்பத்தியை பரவலாக்குவதற்கான திட்டங்களில் விரைவாக செயல்பட்டு வருவதாகவும் இஷ்மிஹால் அறிவித்தார். இந்த மூலோபாயத்தில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திறனை அதிகரிப்பதும் அடங்கும். இது சுற்றுச்சூழல் இயக்கங்களால் வரவேற்கப்படுகிறது. ரஷ்ய ஏவுகணை மற்றும் ஆளற்ற விமான தாக்குதல்களுக்கு எதிராக இது மிகவும் நெகிழ்ச்சியுடன் இருக்கும் என்று தெரிவித்த அவர், சூரிய சக்தி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் வேலை திட்டங்கள் பல நடந்து கொண்டிருக்கின்றன என்றார். அதற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட பச்சை அமைதி என்ற அமைப்பு Ukraine இன் அரசாங்கத்தை அதன் பசுமை எரிசக்தி உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதற்கு இன்னமும் தீவிரமான நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்துகிறது. இது உள்நாட்டு மின்திறனை விரைவாக மீட்டெடுக்க முடியும் என்று கூறுகிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சர்வதேச அளவில் ஆதரிக்கப்படும் முதலீடுகளில் கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் யூரோக்களுக்கு அந்த அமைப்பு அழுத்தம் கொடுக்கிறது. குறிப்பாக சூரிய ஒளிசக்தி மின்னழுத்த துறையில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்டங்களில் கவனம் செலுத்துகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கு சூரிய ஆற்றலை அடைய Ukraine அரசாங்கம் நிர்ணயித்த தற்போதைய இலக்குகள் குறைந்தது ஐந்து மடங்கு அதிகரிக்கப்படலாம் என்று அவர்களது ஆராய்ச்சி கூறுகிறது. போர் தொடங்கிய போது Putin ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செய்யும் எரிவாயுவை சக்தி வாய்ந்த ஆயுதமாக நம்பியிருந்தார். ஒரு ஆண்டுக்குள்ளேயே அந்த ஆயுதம் செயலிழந்து போனது. தற்போது Putin மலை போல நம்பியுள்ள ஆயுதம் Ukraine இன் மின்சார உற்பத்தி. அது மிகவும் பழமை வாய்ந்த ஆயுதத்தை வலுவிழக்க செய்வதற்கு சூரிய சக்தியால் மிக சிறிய யூனிட்களில் மின்சார உற்பத்தி செய்வது பலன் தரும் என்று Ukraine இல் உள்ள பச்சை அமைதி அமைப்பின் தலைவர் நடாலியா கோசாக் செவ்வாய்க்கிழமை அசோசியேட்டட் பிரஸிடம் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக வங்கியின் கூற்றுப்படி போரின் முதல் பதினான்கு மாதங்களில் Ukraine அதன் சக்தி உற்பத்தி திறனை பாதிக்கு மேல் இழந்தது. நிலைமைகள் மோசமடைந்து இருந்தாலும் அதை சமாளிக்கும் அளவுக்கு மக்களின் மனோதிடம் வளர்ந்துள்ளது. சூரிய ஒளி அதிகமாக இருக்கும் பிராந்தியத்தின் பெரும் பகுதி Ukraine இன் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இது நாட்டின் சூரிய ஆற்றல் உற்பத்திக்கு கை கொடுக்கலாம். போருக்கு முன்பு Ukraine இல் எரிசக்தி, நிலக்கரி, எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் அணுசக்தி ஆகியவற்றால் பெரிதும் ஆதிக்கம் செலுத்தியது. மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவிற்கான பச்சை அமைதி அமைப்பின் நிர்வாக இயக்குனர் அலெக்சாண்டர் எஜிட் Ukraine இல் போரின் போதும் அதற்கு பின்னரும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களுக்கு நிதியுதவி அளிக்க மேற்கத்திய நன்கொடை நாடுகள் பல சம்மதித்துள்ளன. மீதி நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அதற்கு அப்பால் உள்ள நாடுகள் Ukraine இன் புனரமைப்புக்கு பில்லியன் கணக்கான யூரோக்கள் முதலீடு செய்யும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று அவர் கூறினார். போர் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தினால் தூர நோக்கில் Ukraine ஒரு நவீன, பசுமையான மற்றும் சுதந்திரமான தேசமாக மீண்டும் கட்டமைக்கப்படுவதை உறுதி செய்ய பரவலாக்கப்பட்ட புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான நாடாக மாறும். அதன்பின் வருங்காலத்தில் Ukraine உக்கான மின்சக்தி என்ற ஆயுதம் முனைமழுங்கி போகும். ஆனால் Russia வுக்கு அந்த ஆபத்து தொடர்ந்தும் இருக்கும் என்று அமைப்பின் நிர்வாக இயக்குனர் அலெக்சாண்டர் எஜிட் கூறினார். Ukraine இல் போரை தொடங்கிய Putin ஆயுதங்களை, வான் பாதுகாப்பு சாதனங்களை மற்றும் விமானங்களை பெற்றுக் கொடுத்ததுடன் நாடு முழுவதும் செலவு குறைந்த மின்சாரத்தையும் பெற்றுக் கொடுப்பதால் Ukraine இன் வரலாற்றில் Putin நிலைத்து நிற்பார்.